கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எவரையும் மேன்மைப்படுத்துவது உம் கரமே. ரெண்டு குறிப்பேடு ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். தாவீதின் மகன் சாலமோன் தம் ஆட்சியை உறுதியாக நிலைநாட்டினார். அவருடைய கடவுளாகிய ஆண்டவர் அவரோடு கூட இருந்து அவரை மேன்மை மிக்கவராக்கினார். பிரியமானவர்களே, சாலமோன் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். தொடக்கம் முதல் இறைவன் சாலமோனோடு கூட இருந்தார். அவனை ஆசீர்வதித்தார். இறைவனிடம் ஞானத்தை கேட்ட சாலமோனுக்கு கேளாத செல்வம், ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் கொடுத்து இறைவன் சாலமோனை ஆசிர்வதித்தார். அவனை போன்று ஒரு ஞானவான் இந்த பூமியில் இல்லை. செல்வமும் மாட்சியும் இறைவனிடமிருந்தே வருகின்றன. எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலியவராக்குவதும் அவர் கையிலே உள்ளன. இன்று நாமும் பலவிதமான குறைவுகளோடு காணப்படலாம். நம் குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குபவர் இறைவனே. அவரிடமே எல்லாவற்றையும் ஒப்புக்கொடுங்கள். அவர் உங்கள் களஞ்சியங்களை நிரம்பச் செய்வார். யோசேப்பு வாழ்க்கையை பார்க்கும்போது யோசேப்பு இறுதி வரை இறைவனோடு இருந்தார். இறைவனும் அவரை எந்த சூழ்நிலையிலும் கைவிடவில்லை. அவரை எல்லா விதத்திலும் நிறைவாக ஆசிர்வதித்தார். அவரை உயர்த்தினார். அன்பானவர்களே, இன்று நாமும் நான் குறைவான நிலையில் இருக்கிறேனே, வேலை இல்லையே, என் வாழ்வில் ஆசிர்வாதம் இல்லையே, என் பிள்ளைகளின் வாழ்வில் செழிப்பு இல்லையே, என் குடும்ப சூழ்நிலையிலே குறைவு காணப்படுகிறதே என்றெல்லாம் கவலைப்படாதீர்கள். இன்று இறைவன் உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி உங்களை உயர்த்தப் போகிறார். அவரை மட்டுமே சார்ந்து கொள்ளுங்கள். அன்பு இறைவா, உம்மை தேடும் பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கும் உயர்வு எவ்வளவு மேலானது என்பதை உணர்ந்து உம் வழியிலே நடந்து உமக்கு பிரியமான வாழ்வு வாழ கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.